Welcome to my channel A K S Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நாம் இந்த வீடியோவில் ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். எஸ்பிஓவில் சிக்ஸ் ஒன் சிக்ஸ் உங்கள் ப்ரொஃபைலை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஃபோன் நம்பர் சிக்ஸ் ஒன் சிக்ஸ்ன்னு உங்களுக்கு வந்துருந்துச்சுன்னா உங்கள் மொபைல் நம்பரை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். யார் யாருக்கெல்லாம் யார் யார் ப்ரொஃபைலில் சிக்ஸ் ஒன் சிக்ஸ்னு ஆப்ஷன்ஸ் தெரியுதோ அவங்கெல்லாம் உங் அவங்க மொபைல் நம்பர்ஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணிக்கிங்க ப்ரொஃபைலில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் ரீஃபண்ட் வாங்கியிருக்கீங்களோ ஸோ அவங்களோட லிஸ்ட் வந்து நோட்டீஸ் போர்டில் போட்டிருக்காங்க. சப்போஸ் அவங்க நேம் வந்திருக்குது, அமௌண்ட்டு ரீச் ஆகலை, அவங்க அக்கௌண்ட்டில் அமௌண்ட் ரீச் ஆகலைன்னா அந்த பர்சன் என்ன பண்ணணும்னா உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, உங்கள் பாஸ்புக்கு பாஸ்புக்கு ஸ்டாஃப் ஐடி, உங்கள் mobile number, passbook, staff I D, அதை நீங்கள் பிரிண்ட்டு இது ஜெரா ப்ரிண்ட் அவுட் எடுத்து இல்லைன்னா இல்லை ஃபோட்டோ காப்பி பிடிச்சி அதை நீங்கள் அப்லோட் பண்ணணும். மெயிலில் அப்லோட் பண்ணணும். எந்த மெயிலுக்கு நீங்கள் அனுப்பணுன்னா S B O T V M official S B O T V M official அந்த மெயிலுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் நேமு, உங்கள் ஸ்டாஃப் ஐடி, உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் ஸ்டேட்மெண்ட், பேங்க் ஸ்டேட்மெண்ட், அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் க்ரெடிட் ஆகிருக்கா இல்லையா கட் காட்டு செக் பண்ணுறதுக்காக பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, இல்லைன்னா passbook front page, account number, passbook front page இதெல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணி மெயில் பண்ணிங்கன்னா அவங்க செக் பண்ணிவிட்டு அதுக்கான என்ன சொல்யூஷன்றது கமாண்டர்ஸ் மூலமாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அந்த நேம் லிஸ்ட்டில் உங்கள் நேம் இருக்கா, இருந்துச்சு அமௌண்ட் வரல அப்படின்றவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அமௌண்ட் வந்தவங்க அந்த ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் உங்கள் ப்ரூஃபை போட்டுட்டு ரிலீவ் ஆகிக்கிங்க. இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் டவுன்லைனுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுற ஹேபிட்டை கொண்டு வாங்க. ரீஃபண்டு கொடுத்தாலும் நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, திட்ட தான் செய்வாங்க. ரீஃபண்டு வரலைனாலும் திட்ட செய்வாங்க, ரீஃபண்ட் கொடுத்தாலும் திட்ட செய்வாங்க. அதோட ம அது மக்களோட இயல்பு தான் அது. ஏன்னா இத்தனை நாள் பிரேக் விட்டு ஒரு கம்பெனி வந்து ரீஃபண்ட் கொடுத்தாலும் அதை வந்து நமக்கு ஏன் வரல, நமக்கு ஏன் இன்னும் ஓப்பன் ஆகலை, அப்படி தான் தாட்டு. மனுஷனோட இயல்பு அதுதான். அப்படி தாட்டு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கான சொல்யூஷன்ஸ் மிக விரைவிலே நமக்கு கிடைச்சிடும். அவங்களும் அப்ரூவலுக்காக தான், பிளான் அப்ரூவலுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. வந்துருச்சுன்னா அவங்க அவங்க ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்களுக்கும் நஷ்டம் தானே, கம்பெனி ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறது அவங்களுக்கும் நஷ்டம் தானே. அதை ஏன் யாருமே திங்க் பண்ண மாட்டேறீங்கன்னு தெரியல. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கா காட்டும். எல்.
S B O பற்றி எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் நான் உடனே உடனே உங்களுக்கு நோட்டீஸ் நோட்டீஸ் போர்டை பார்த்துட்டு அதில் எது இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு நான் வீடியோவாக மேக் பண்ணி போடுவேன். அது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், உங்கள் ஏகேஎஸ்.